நாராயண. மானுடம் வெல்லும், மானுடம் வெல்லும். இவ்வாறு ஒற்றுமையோடு சண்டையின்றி வாழ்ந்திருந்தால் கண்டிப்பாக மானுடம் வெல்லும். நாராயண நாராயண.
நன்றி நாரதரே. நாரத மகரிஷியே, அடுத்த யக்ஞம் என்னவென்று கூறுங்களே.
அடுத்த யக்ஞம் பூத யக்ஞம். அதாவது இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சக மனிதனுக்கு மட்டும் உதவி செய்தால் போதாது. இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் மனிதன் தன்னால் இயன்ற கடமைகளை செய்ய வேண்டும். இந்த பூமிக்கும் தன்னால் இயன்ற கடமைகளை செய்ய வேண்டும். இதற்கு பெயர்தான் பூத யக்ஞம். சுருக்கமாக சொல்ல போனால், கையிலே மாட்டை பிடித்துக் கொண்டு போகின்ற விவசாயியை கேவலமாக பார்க்காமலும், அதே கையிலே நாயை பிடித்துக் கொண்டு போகின்ற சுகர் வியாதிக்காரனை நாகரிகமானவனாக பார்ப்பதையே நிப்பாட்டினாலே பூத யக்ஞம் வளர்ந்துவிடும் ஐயா.
புரிகிறது நாரத மகரிஷியே, புரிகிறது. அதாவது இயற்கைக்கு இடையூறு விளைவித்தால் என்ன நேரும் என்பதை நாம் ஆங்காங்கே கண்கூட பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
நாராயண நாராயணா.
இங்கே இயற்கை கொண்டாட்டத்தை ஒரு அற்புதமான பாடலாக பாட வருகிறார்கள் எங்கள் பள்ளி ஆசிரியர் பெருமக்கள். பாடலை நாம் கேட்டு ரசிப்போமா?